இலங்கையை தாக்கிய டித்வா சூறாவளி காரணமாக கண்டி மாவட்டத்தில் இதுவரைக்கும் இருநூற்றி நாற்பது பேர் உயிரிழந்து மேலும் எழுபத்தி ஐந்து பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் கண்டி மாவட்ட துணை அச்சயத்தகர் இந்திக ரணவீர தெரிவித்திருக்கிறார். கண்டி மாவட்டத்தில் இன்றைய தினம், அதாவது பதினான்காம் திகதி நிலவரப்படி ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இருபதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த எழுபதாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி இரண்டு பேர் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் ஆறாயிரத்தி தொன்னூற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் இருப இருநூற்றி அறுபத்தி ஒரு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி இரண்டு பேர் உறவினர் வீடுகளிலும் வசித்து வருவதாக அவர் மேலும் கூறியிருக்கிறார். கண்டி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று வீடுகள் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளன. மேலும் பதினான்காயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டு சுட்டிக்காட்டியிருக்கிறார். கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்க உடவத்தவின் அறிவுறுத்தலின் பேரில் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மற்றும் சம்பந்தப்பட்ட பிரதேச செயலங்களில் உதவியுடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மக்களின் அன்றாட வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் ரணவீர மேலும் தெரிவித்திருந்தார். திட்வா சூறாவளி கண்டியில் முன்னூறு மெட்ரிக் டன்களுக்கு மேற்பட்ட பிரிக்கப்படாத கழிவுகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. திட்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட பேரழிவுகளால் கண்டி நகரத்திலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் உருவாக்கப்பட்ட முன்னூறு மெட்ரிக் டன்களுக்கு அதிகமான பிரிக்கப்படாத கலப்பு கழிவுகள் தற்போது கண்டி நகரசபைக்கு சொந்தமான கொஹகொட தேக்கவத்த குப்பை தொட்டியில் கொட்டப்பட்டுள்ளதாக கண்டி நகரசபை தெரிவிக்கிறது. குவிக்கப்பட்ட பொருட்கள் குப்பை என்று அழைக்கப்பட்டாலும் அவை குப்பை அல்ல. அரிசி, பருப்பு, மாவு, உருளைக்கிழங்கு, உப்பு, பால்மா, சோப்புகள் மற்றும் ஷாம்பூக்கள் உள்ளிட்ட நுகர்வோர் பொருட்கள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களும் ஆகும். பிரதான வணிக நிலையங்களில் உள்ள உணவுப் பொருட்கள் மற்றும் நுகர்வோர் பொருட்கள் பல்பொருள் மற்றும் பொது வெள்ளத்தில் மூழ்கியதால் உருவாகியுள்ள கழிவுப் பொருட்கள் இவ்வாறு குவிக்கப்பட்டிருக்கிறதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கண்டி நகர சபை பகுதியிலும் ஹரிஸ்பத்துவ பிரதேச சபை பகுதியிலும் சேர்க்கப்படும் குப்பைகள் இவ்விடத்தில் அகற்றப்படுகின்றன. மேலும் சாதாரண நாட்களில் எழுபது முதல் எண்பது மெட்ரிக் டன்கள் வரை பெறப்பட்டாலும் இவ்வனர்த்தத்திற்கு பின் தினமும் முப்பது மெட்ரிக் டன் பிரிக்கப்படாத கலப்பு குப்பைகள் அதிகமாக கிடைக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இன்னும் ஒரு செய்தி இன்றைய தினத்தில் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. திருகோணமலை மாவட்டத்தில் வெருகல் பிரதேச செயலகத்தை முற்றுகையிட்டு நிவாரணங்களை வழங்க கோரி போராட்டத்தில் மக்கள் நேற்று, அதாவது சனிக்கிழமை ஈடுபட்டிருக்கின்றனர். சீரற்ற காலநிலை காரணமாகவும் மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்து தொடர்பில் பல சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இதனால் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு நிவாரணங்களை அலுவலகத்தில் பூட்டி வைக்காது பகிருமாறு கோரி போராட்டத்தை முன்னெடுத்தனர். குறித்த வெருகல் பிரதேச செயலகத்தை முற்றுகையிட்ட மக்கள் பிரதான நுழைவாயிலை மறித்து போராடினர். போலீசாரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு வெருகல் பிரதேச செயலக வளாகம் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இப்போது கிடைக்கப்பெற்ற செய்தியாக இது இருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் ஒரு துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றிருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் பாண்டி கடற்கரையில் யூத மக்கள் விழாவான ஹனுக்காவை கொண்டாட கூடியிருந்த மக்களை துப்பாக்கிகளை கொண்டு இரண்டு பேர் சரமாரியாக சுடத் தொடங்கியிருக்கிறார்கள். இதில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் பதினோரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் இப்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.